மதிப்பு இருக்கு மதிப்பு இருக்கு ஒரு மனுஷனை வெட்டி தலைய கொண்டு வாங்களோ அப்போ ஆத்தே நேராக உள்ளே தான் போகணும் ஏன் அதுவும் தர தானே ம் இதுவும் தலை தானே தலைதான் அப்போ அந்த தலைக்கு என்ன மதிப்பு இந்த தலைக்கு என்ன மதிப்பு இந்த தலைக்கு கூடுதல் மதிப்புங்கிறதுனாலதான் கொண்டே உள்ள வைக்கிறாங்க ஆக மொத்தம் இது சாப்பிட்றான் ஆனால் அது சாப்பிட வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அவ்வளோ வாழ்க்கையே அந்த தலையை கையில் எடுத்துட்டோம்னா நம்ம தலையை எடுத்து முடிஞ்சின்னு அர்த்தம் அப்படின்னு கண்ணில் கண்டா கூட தொடப்படாதது ஏ பார்த்தாச்சு ஐயோ இந்த நம்மளுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது நான் இந்த சம்பவத்துக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு தூங்கிட்டே நான் பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்த்தாலும் ஏரியாவுக்கே நான் வரலேன்றேன் அழகாக பேசுறீங்களே தாங்கள் யார் இன்று நான் அறியலாமா அது நான் தான் கேட்கணும் ஏ சட்டம் இருக்கா அப்படி இல்லை இடத்துக்கு சொந்தக்காரன் நான் வந்தவர் நீங்க நீங்க தான் சொன்னீங்க ஆடி இடங்க வாழ்க்கை இடம் ஆடி இல்லாமே சொந்தமாடா சொந்தமான மனுஷனுக்கு சொந்தமான இடம் உண்டா எதுவும் இல்லை இருக்கிற வரையும் அனுபவிச்சுக்கலாம் இருக்கிற வரைக்கும் அவ்வளோதான் இதை மூட்டை இடம் அப்படின்னு

அப்படி கேக்குறீங்க அது மாதிரி ஆக இடம் கோட்டு பண்ணா ஏத்துக்க முடியுமா அதே இடம் நமக்கு சொந்தம் இல்ல இருந்தால இருக்குற வரைக்கும் நம்ம பேரை சொல்லிக்கலாம் அவ்வளவு அப்ப இடம் கோடு இடம்ங்கறதுனால வந்திருக்கீங்க நான் அப்ப நான் வந்திருக்கே நீங்க கேக்கணும் இப்ப நான் இருக்கே உங்கள உங்களுக்கு கேக்குறேன் இல்லனா கேட்க முடியாது நீங்க வந்ததனால நான் கேக்குறேன் ஆக வழியில போகும்போது யாரோ யாரு கேட்பாங்களா எதுக்கு நம்ம கேட்க போறோம் நம்ம வீட்டு கேட்போம் நான் அங்க போய் நிக்கிறேன் நான் கேட்க போறேன் கேக்குறது இல்ல இங்க ஆக உங்க இடத்துக்கு வந்திருக்கேன் அதனால கேக்குறேன் சரி கேளுங்க யார் நீங்க கேளுங்க கேளுங்க ம் கேளுங்க அதான் கேட்டேன் அதான் கேளுங்க அத கேட்டேன் யார் நீங்க எங்க இருந்து வர்றியே என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு கேக்குறேன் கேட்கணுமா ஆமா யார் கேட்கணும் நான் தான் கேட்கணும் யார் சொல்லணும் நீங்க தான் சொல்லணும் ஏன் கேக்குறீங்க தெரிஞ்சிக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியுமா சொன்னா தான் தெரிஞ்சிக்க முடியும் சொன்னா தெரியுமான்னு சொன்னா தெரியுமான்னா இப்ப சொல்லு கண்ணுக்கு தெரியும் அதுவா சொன்னா தெரியாது சொன்னா தெரியும் அவ என்ன தெரியதா இல்லையா ஐயோ

கொஞ்சம் அடிபட்டிருக்க கையை எதற்கு படைத்திருக்கிறான் என்றா அந்த ஆண்டவனை கையெடுத்து வணங்குவதற்காக படைத்திருக்கீங்களா நானும் எதிர்பார்த்த பதில் பேரு ஆனா சொல்ற பதில் பேரு எல்லாரும் வந்து கைய வந்து எடுக்க கொடுக்கும் அப்படிமாங்க ஆனா இறை சிந்தனையோடு ஆண்டவனை வணங்குவதற்கு ஆன்மீகத்து ஆன்மீகத்துல பிரியாளுங்க ஆன்மீகம் தான் அதனாலதான் சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு மாலை ஓட்டு இன்னைக்கு பக்தர்கள் கூட்டி போறீங்க குருசாமிங்கிற சனத்தை பெற்றிருக்கிறீங்க

கண்ணு பார்ப்பதற்கு கண் பார்க்கணும் வாயு வாயு பேசுவதற்கு பாத்தீங்களா வாயு பேசணும் காது கண்ண சக்தி கேட்கும் பாத்தீங்களா காலு நடக்க கை வந்து வணங்குவதற்காக மூக்கு சுவாசிக்கணும் கண்ணு பார்க்கணும் வாயு பேசணும் காது கேட்கணும் கேட்கிற குரூப் யாருக்கு உண்டு காதுக்கு கேட்கணும் இல்லையா கேளுங்க அதான் நீங்க யாரு அதான் கேளுங்கன்னு காது கேட்கணும் இல்லை

காது கேட்கும் காது தான் கேக்கும் வாய் பேசும் பேசும் ஆனா வாயை வந்து கேட்க உருப்புல கேட்காது நீ ஊருக்கு வந்தீங்களே வந்த உடனே தரராஜ பாத்து கேட்டீங்களே தம்பி எங்க சாப்பாடு கேட்டீங்களா கேட்டே எதalle கேட்டீங்க வாயில தான் ஒரு வாய் கேட்கနေறீங்க அந்த ராஜோட டீ வெனும் ஆங்கிறது அது இருந்தவரை வெட்டிப் போயிட்டாரே அன்னைக்கு ராஜவாடி டீ வெனும்ாம் அது கொஞ்சம் கொண்டு வந்து கொடுங்க

நிலந்த செல்வத்தோடு நோய் ஏற்ற வாழ் போடு பால் உண்மையான நாரதர் சா ஏ இதெல்லாமே நான் பொய்யான வச்ச மாட்டோம் வந்துருக்கீங்க இந்த புராணத்தில் அந்த கதைகள் ஒன்று அத்தே பாத்தியா இதெல்லாம் நடக்கிற காரியம்மா எது நம்ம கண்ணில் பார்க்க முடியுமா கொடாரே எப்படி தெரிஞ்சதோ தெரியலையே அங்கண்ணே ராஜவார் டி எப்படி வந்து முன்னே சும்மாவே நாரதர் சத்தியம் உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன் கேள்விப்படாம இருக்க முடியுமா எங்க கிளவி புராணங்கள் அத்தனையும் வரக்கூடிய முனிமனை பார்த்து தெரிய மனிதன் இருக்க முடியாது கிளவி நிறைய சொல்லியிருக்காங்க அப்படியா என்ன சொன்னாங்க நீங்க நிறைய ஜோலி பார்த்திருக்கேன் சோழின்னா வேலை என்று பொருள் வேலை அப்படி சொல்லணும் அதே தான் வேலை பார்த்திருக்காரு உலகத்திலே மாபெரும் குடும்பமான சிவபெருமான் குடும்பத்துல போய் ஒரு பலத்தை கொடுத்து பஞ்சாயத்து வைத்து விட்டு நீங்க தானே நானே தான் நியாயம் ஏன் இருக்கிற பெரியவங்க நாலு பேர் கேளுங்க ஒரு மனுஷன் ஒரு வீட்டுக்கு போறாருன்னா அந்த வீட்டுல சின்ன பிள்ளைகள் ரெண்டு பிள்ளை இருக்காங்க முடிய விநாயகம் போகிற அளவு ரெண்டு ரொட்டி பாயிட் வாங்கிட்டு ரெண்டு வாழை பழம் வாங்கிட்டு ரொட்டி பாக்கெட் ரெண்டு பாதாம் பால் கூட வாங்கிட்டு ஒத்த பழத்தை கொண்டே கொடுத்து ரெண்டு வயலும் ஏம்பளம் ஓம்பளம் ஏம்பளம் ஓம்பளம் என்னுடைய பழம் உன்னுடைய பழம் சண்டை போட்டு அவன் சின்ன என்ன பண்ணிட்டான் நான் ஊரை சுத்துறேன் உலக சுத்துறேன் டக்குனு ரயில் ஏறி கிளம்பிட்டேன் ஒரு எழுத்து மாறி இருக்கு அப்புறம் பெய்யவே ஆத்தாலை எப்பன ஒரு ரவுண்ட் அடிச்சு பழத்தை பழம் வந்து அதான் பழத்தை இன்னைக்கு உனக்கு மொழிபெயர்ப்பு பெருமாள் இருக்கு இவன் சின்ன ஆள் வந்தோன்னு பார்த்து டென்ஷன் ஆயிட்டான்

நடிகன் அப்புறம் தான் மட்டுமில்லாது எந்த பாத்திரத்தையும் கொடுத்தாலும் சரி வரேன் செய்யணுங்கிற பிறப்பு உங்களுக்கு ஆண்டும் கொடுத்துருங்க இத போல நான் பண்ண முடியுமா ஒருத்தர் போக ஒரு திரும்ப எரிக்க அப்போ எல்லாம் நல்ல வேணா வாழ்கிறானா அது இல்லை எல்லாம் கெட்டவன வாழ்கிறானா இல்லை மேடுனா பள்ளம் பள்ளம் இரவுனா பகல் ஓ இரும்பனா துன்பம் இல்லாமல் துன்பரும் தீமை ஆண்ட பெண்ணு சமாதானம்

நீ என்ன பண்ற கதவை அடைச்சுக்க கண்ட கண்ட நான் எல்லாம் வந்து அவன் முண்டாடிட்டு அவன் சொல்லியிருக்கான் பாஸ் அவன் சொல்லிட்டு போயிருக்கான் சரி மாமா நான் யாரையும் சந்தத்துல சத்தம் வரதுக்கு யாரையும் உள்ள விடல மாமான்னு கதவை ஜாதி இருந்திருக்கான் அவங்க சுவாமி அவரோட பிரியத்தில் சொல்றதே அவனு போயிருக்கேன் அந்த நேரம் பாருங்க அவன் இந்திரியை வந்து அந்த பிள்ளைய கையை பிடிச்சிருந்திருக்கான் இந்திரியன் ஆமா தேவனுக்கு தலைமணி பார்த்தா நீங்க போய் அவனை சத்தம் போட்டுருக்கீங்க ஏன்டா அடுத்த முன்னாடி கையை பிடிச்சிருக்கா முண்டாபட கூட ரஸ்கல் பிச்சு தப்பு இல்ல அவன வெரட்டி விட்டு நீங்க தள்ளிட்டு வந்து டேய் கூட்டியாந்து கூட்டி என்னையா சொல்ற தூக்குற மாதிரி தூக்குற அப்படியே கீழ ஒட்டறியப்பா அங்க கூட்டியாந்து அங்கக்குள்ள வீடு கட்டிருக்கீங்க குடுக்க மாட்டேங்கறீங்க என்ன வாடகை அப்புறம் பத்துக்கு 10 குடிச்சி போட்டு அந்த வச்சு செஞ்சிட்டு வந்துருக்கீங்க என்ன உபதேசம் நீங்க தப்பா சொல்றீங்க இல்ல உபதேசம் செஞ்சிட்டு வந்துருக்கீங்க அப்ப அந்த பிள்ளை அசன் தூங்கி இருக்கு இப்படி போது அந்த பிள்ளை தொப்புல கொண்டு போய் நாராயணம் நாராயினோ பெரிய மனித ஏற வேலை அது ஏங்க நீங்க போங்க இல்லங்க அப்படி இல்லைங்க நீங்க தெல்ல அப்படித்தான் நீங்க மூ மூ மூடாயிட்டீங்கன்னாக்கா தொப்புலே ஆக்கினது வேற ரைட்டு கொஞ்சம் அந்த பிள்ளைங்க சேர்ந்த விஷயமா இருந்திருக்கேன் நம்மளும் முடிச்சு அந்த விஷயமா இருந்தால் என்ன நீங்கள் போங்க அப்படிங்க தாங்க ஏன் வருத்தப்படுங்க அங்கே போகிறாங்க ஒரு நல்லது நடக்கிறமானு கெட்டது வந்து ஆகணும் ஓ ஓய்யோ உயிரை காப்பாற்றணும் பல உயிரை குண்டாந்தே பார்த்தப்படி ஆயிரம் பேரை கொன்றவன் அற வைத்தியன் ஆயிரம் பேர் ஆயிரம் பேரை கொன்றவன் அற வைத்தியன குலகாரன் ஆயிரம் பேர்களை கொன்றவன் அற வைத்தியன நீங்க சொன்னது போல லீலாவதி கிருப்பமா இருக்காங்க கிருப்பமா இருக்கும் போது நீங்க சொன்னபடி யாகத்துக்கு போயிட்டாரு யாகத்து போது தனிமையில் இருக்காங்க அப்ப போய் இந்திரம் போயிட்டேன் போய் அந்த பொண்ணு தூக்கி செல்லும் போது நான் போய் பெரிய மனசு இல்லையா அறிவு கட்டவன் அடுத்து முண்டாட்டு கெப்பமா இருக்கா அது இப்ப போய் செய்யலாமா

போனமோ நாரை நமக்கு வந்திருது சொன்னேன் சொன்ன வரது ஏன் இந்த உறவு இங்க போய் சேர தெரியுமா தொப்புல் குடி ஆமா இங்க தான் உறவு சொல்லுங்க பாப்பா ஒரு விஷயம் ஒரு தாய் கர்வரில கிருப வந்து ஒரு பெண் ஒரு குழந்தை கிருபமா இருக்கும் போது தாய்க்கும் சேய்க்கும் பந்தம் தொப்புல் குடி குடி அப்ப நல்ல வார்த்தைகளை கேட்க தேவாரம் திருவாசங்க கேட்கணும் நல்ல அறிவோடு ஞானத்தோட பிள்ளை பிறக்கும் அது மட்டும் இல்ல கூடும் போது நல்ல எண்ணத்துல கூடும் போது அந்த மாதிரி எண்ணங்களோடு குழந்தை பிறக்குமா அது கூடும் போது புத்தி வேற மாதிரி மாறிக்கிறது பெரிய பிரச்சனை அந்த நேரம் சாமி முட்டே செய்ய முடியல சாமி நானும் முயற்சி பண்ணி பாக்குறேன் மட்டும் புத்தி கோனு கூட தெரியாம கேட்டுப்பட்டேன் போய் சரி சரி இது விட்டு எனக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது டிசைன் டிசைன் ஆனா தோணுது ஆடாட அவ என்ன ஆச்சு போய் மந்திர சொன்ன உடனடியே அவ உறங்கி விட்டாள் உள்ள இருக்க சிதகப்பட்டது கேட்டுக்கொண்டு கொண்டு பிறந்தது நாராயகிர பக்தான் அங்க மாறிட்டான் அழிச்சேன் காரணமான தர்மத்தின் வாழ்வு தொடங்கை சூதுகவும் கடைசியில தர்மமே வெல்லும் ஒரு பையனை போய் சின்ன பையனை போய் வாங்கிட்டு வரணும் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வரானா அப்படின்னு அப்ப என்ன என்னோட நாமத்தை தவற மற்ற நாமத்தை உச்சரிக்க கூடாதுன்னு சொன்னேன் அது அப்படி இல்ல என் கடவுளை தவற நாமத்தை உச்சரி வேற சில பேர் நினைப்பாங்க முருகன்னா அதோடைய பக்தன் அதோ மட்டும் வேற எந்த தெய்வத்தை வணங்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு தன்மை உண்டு தான் அவன் நாராயண பக்தனாக மாறி தன்னுடைய அப்பனை அழிப்பதற்கு காரணத்தை இது விஷயம் நான் போனதுனால சிறப்பு அருமையான விஷயம் எவ்வளவுப்பட்ட விஷயம்

இல்ல நம்பி மகனானு நம்பி உங்க அப்பா அவர் அம்மா பேரு நங்கை மோகினி யார் அம்மா யார் அப்பா உங்களுக்கு நங்கை மோகினி அம்மா நம்பி ராஜா அப்பா ஓ நம்பி ராஜனுடைய உங்க அப்பா நங்கை மோகினி உங்க அம்மா ஆமா எப்படி உங்க அப்பா எப்படி உங்களுக்கு அம்மா எப்படி அம்மா அப்பா நம்பி ராஜனும் நங்கை மோகினி கணவர் மனைவி ஆமா உங்களுக்கு அப்பா உங்களுக்கு அம்மா இப்படின்னு என்னை பெத்தாங்கல்ல யாரு எங்க ஆத்தா அப்பா அப்பே உன்னை பெக்கல அப்பா பக்கல பக்கல அப்பா அம்மா பத்தாங்க அம்மா பத்திச்சுல அம்மா இருக்காங்க ஆனா அப்பா இல்ல அப்பா இருக்காரு ஏய் நல்லா இருக்காரு இருக்கறியா பெத்த அம்மா தானே ஆமா அப்பானு ਨੇ பத்தாரா அப்பா இப்படி பேப்ப அப்பறம் எப்படி உனக்கு அப்பா ਨੇ அவ்ルダーானே இது செஞ்சது இது எப்படி எப்படி செய்யாம எப்படி என்ன செஞ்சாரு

உழைப்பால் எங்க அம்மாவுடைய என்ன வாக்கி அப்டினாரா ஒத்துழைப்பால் நான் உங்க அப்பா வாக்கி அப்டினாரா வாக்கி அப்டினா வர போட்டனாரா எப்படியா இல்ல கள புடுங்கனாரா அதெல்லாம் இல்ல வேற பார்த்தாரா ஐயோ உங்களுக்கு புரியுமா சொல்றேன் கல்யாணம் பண்ணாங்கல்ல யாரு எங்க அம்மா அப்பா ரெண்டு பேர் சரி அன்னைக்கு ராத்திரி ஒரு சம்பவம் நடக்கும் என்ன சம்பவம் அதெல்லாம் அவங்களை அனுப்பிச்சு விட்டுட்டு

முதல் முடிச்சு யார் போடுவா அது வந்து முத முடிச்சு தான் மாப்பிள்ள உட்கார போடணும் அதை வாங்கியது அது அந்த பிள்ளை தான் ரெண்டாம் முடிச்சு யார் போட்டா அது நாத்தனாமா போடணும் அதை வாங்கியது அது அந்த பிள்ளை தான் மூணாம் முடிச்சு யார் போட்டா அது கலங்கச்சியார் அதை வாங்கியது அது அந்த பிள்ளை தான் யார் யாருக்கு முதல் இரவு தாலி கட்டிக்கிட்டாலும் தாலி வாங்கிக்கிட்டாலும் தாலியை கட்டுறவங்களுக்கு தாலி வாங்கி கொள்ளுறவருக்கு மொத்தத்தில் முதல் இரவு அப்ப எத்தனை பேர் தாலி கட்டாங்க மூணு பேர் எத்தனை பேர் வாங்கிட்டாங்க ஒரு ஆள் தான் யார் யாருக்கு முதல் இரவு ரைட்டியா அதுக்காக அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் கூட்டுக்கொண்டே ரொம்ப வச்சுக்கிட்டு இங்கே வரமா அண்ணன் எப்படி செய்யணும் பாருங்கன்னு சொல்ல முடியாது இப்போ நீ தானே சொல்கிற இப்போ ஒரு நல்ல விஷயத்த முடிஞ்சு சொல்ல சொல்கிற அப்படி இருக்க மூடு வராதா தனியாக இருந்தால் தான் இப்போ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க ஒரு அண்ணன் தங்கச்சி பிறக்கிறாங்க அண்ணன் தங்கச்சி பிறக்கிறாங்க தங்கச்சி சின்ன பிள்ளை தெரியாது இப்போ நடக்க கூட்டணும் இப்போ அப்படின்னா நடந்து கட்டி வரணும் ஆமாம் யார் கட்டி போகணும் அண்ணன் நீங்கள் தங்கச்சி இருக்குது நீங்க போய் இப்படி தான் நடக்கணும்னு சொல்லி கொடுக்குறீங்க கை பிடிச்சு நடக்க சாப்பிட தெரியல ஆமா அள்ளி இப்படி இந்த சாப்பிடு சாமி நம்ம ஊட்டி ஊட்டி கை எடு தெரியல கை கை பிடிச்சு நம்ம தான் ஆனா அவனா போட்டு எல்லே எந்த வேளை தெரியலயோ அத நம்ம சொல்லி கொடுத்துலாம் இது நம்ம சொல்லி கொடுக்க முடியாது அது செஞ்சோம்னாக்க அப்புறம் மாப்பிள்ளை காரன் செங்கனாண்ட வண்டி ஆயிருவான் அதனால இது மட்டும் தான் சொல்லி தெரிவதல்ல மன்மதக் கலைனா அவனவனா விழுந்தும் கட்டும் தயாராகி வெளியே வந்துடும் மன்மத கலையா

உங்கள் செல் எங்கே இருக்குது என்ன உள்ளே வச்சிருக்கேன் அதில் ரெண்டு படம் ஏற்றி விட்றேன் என்ன படம் ஒரு பாரினர்ஸ் ஒரு நீக்கி ரெண்டு இருக்குது நான் அனுப்புனா படம் பிடிக்கலான்னா நீங்களே குரோமில் உள்ளே போய் சர்ச் பண்ணீங்கன்னாக்கா வேணுங்கிற படத்தை பார்த்துக்கலாம் நம்மளுக்கு கொள்ள போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க வாழ்க்கை விளம் ஓடு வாழ்க்கை விளம் ஓடு என் பெற்றும் பெற வேண்டும் மையகம் வரவேற்பான் கிடைச்சில்ல கேட்டுச்சா படிச்சு படிச்சு சொல்றேன் என்னது சத்தம் கேட்க முடியும் இந்த வேலை பார்க்காத இந்த வேலை பார்க்காது என்னது நல்லா கிடைச்சியா

வேலை பார்த்தது யாராவது கோர்த்து விட்டீங்கன்னா நல்லா இருக்கும் பார்ப்போம்